முப்பத்தெட்டு இன்ச்சு பாடிக்கு ஒரு ஷர்ட்டு ஆஃப் ஸ்லாக்கு வெட்ட போகிறோம். எல்லோரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். இங்கே ரெண்டே கால் இன்ச்சு வச்சு ஒரு கோடு போட்டுங்க. பட்டிக்காக ரெண்டே கால் இன்ச்சு. ஏன்னா கரை அரைஞ்சு போயிடும், ஒன்றரை இன்ச்சு தான் மீதி ஆகும். ஏன்னா கரை வர்றதுனால கரை வந்து மடிச்சிருவாங்க. லைட்டாக இங்கே கிராஸ் பண்ணிக்கோங்க, அரைஞ்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. வயிறு இருக்கனால கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல அரைஞ்சு. உயரம் எவ்வளோ? ஆள் குட்டையான ஆள், ஆனால் பாடி பெரிய பாடி. முப்ப முப்பத்தி ஏழரை, இருபத்தி நாலு இன்ச்சு உயரம், இருபத்தஞ்சி வைக்கிறேன். ஷோல்டர் இறக்கம் ரெண்டே கால், பாடி முப்பத்தி ஏழு, எட்டரை இன்ச்சு இறக்குறேன், எட்டரை பதினஞ்சு, ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே கோடு போட்டு தான் வெட்டணும். கோடு போட்டு வெட்டினீங்கன்னா சிறப்பு. இப்போ இங்கே ரெண்டே கால் வச்சுருக்கோம். இங்கே வந்து ரெண்டே முக்கால் வைக்கிறேன். ரெண்டரை வச்சாலே போதும். ரெண்டரை வைங்க, அப்புறம் கால் இன்ச்சு வெட்டும் போது வந்துடும். ஷோல்ட்ரு பதினாறரை, பதினாறுனா எட்டே கால், எட்டரை வைக்கிறேன். தட்லூஸு பதினொன்னே கால், பதினொன்னே காலுக்கு பதினொன்றரை வைக்கிறேன். கால் இன்ச்சு கூட வைக்கிறேன். இங்கேயும் பதினொன்னே கால். கீழே வந்து பதினொன்னே முக்கால். வயிறு உள்ள சட்டை, வயிறு இருக்கிறனால கீழே மட்டும் பெருசு பண்ணிட்டோம். இப்போ பெண்டு பண்ண போகிறோம். இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுத்துங்க. ஏன்னா வயிறு இருக்கிறனால இந்த இடத்துல ஒரு பெண்டு கொடுக்கணும். இங்கே வயிறுக்கு தகுந்த மாதிரி ஸ்கேலை வந்து வயிறுக்கு தகுந்த மாதிரி நான் போடுறேன். இந்த இடத்துல வயிறு இருக்கும், வயிறுக்கு தகுந்த மாதிரி போட்டேன். இப்போ இதுவும் இதுவும் கிராஸ் பண்ணி கோடு போட்டோம். இப்போ முப்பத்தி ஏழு இன்ச்சு பாடி, ஒம்பதே கால். இங்கேருந்து ஒரு இன்ச்சு மைனஸ் உள்ளே தள்ளிக்கங்க, கோடு போட்டோம். ரொம்ப வந்து உள்ளே குடையாமல் மேலாக வெட்டுங்க, அவ்வளோதான்.
அழகாக போட்டோம். பாக்கெட்டு ஆறே முக்கால் இறக்கிருக்கோம். ஆறே முக்கால்னால் ஏழு வச்சுருக்கேன். ஏழு பாக்கெட்டு. இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு நவுத்திங்க, அஞ்சே கால், அஞ்சே முக்கால். பாக்கெட் ரெண்டு பாக்கெட்டு கேட்டிருக்காங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பாக்கெட்டும் வரைஞ்சிட்டோம். முப்பத்தெட்டு இன்ச்சு பாடிக்கு வந்து ஃப்ரண்ட்டு வெட்டுறேன். வயிறு உள்ள சட்டை துணி கூட இருக்குது, அதனால் இந்த முறையில் வெட்டுறேன். இல்லைன்னா டபுளாக மடித்து போட்டு வெட்டணும். இது முப்பத்தி ஆறு இன்ச்சு அகலம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டுறோம். இந்த இடத்துல கிராஸ் இருக்கணும். வயிறு இருக்கனால லைட்டாக கிராஸ் இருக்கணும். வயிறு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டியிருக்கோம். இப்போ பேக் வெட்ட போகிறோம். பேக் அப்படியே மேலே போயிருங்க. சட்டு வெட்டுவது ரொம்ப ஈஸி, ஆனால் முறையோடு வெட்டணும். ஆஃப் ஸ்லாக்கு வெட்டிகிட்டு இருக்கேன். இப்போ கீழே வந்து இருபத்தி ரெண்டு எடுத்திருக்கேன். இருபத்தி ரெண்டுனா பதினொன்னே கால் வேணும். கீழே பதினொன்னே கால், பதினொன்னே கால் வச்சுட்டேன். இருபத்தி ஒன்றரை பதினொன்று நான் இங்கே வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அளவு எடுத்திருக்கோம். அளவு சட்டையில் என்ன எடுத்திருக்கோமோ அதே அது பிரகாரம் நான் உள்ளே வைக்கிறேன். இப்போ அழகாக பேக்கை வந்து ஃப்ரண்ட்டை வந்து அப்படியே போடுங்க. ஃப்ரண்ட்டை அப்படியே போடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்னே கால் அளவு இருக்குது. அளவு சட்டையில் என்ன இருக்கோ அதை அப்படியே போட்டோம். இருபத்தி ஒன்றரை, இருபத்தி ஒன்றரைக்கு பதினொன்று, பதினொன்று வச்சுட்டோம். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு இறக்கிங்க. ஏன்னா வயிறு இருந்தால் ஒன்றரை இன்ச்சு இறக்கிக்கங்க. ஷோல்ட்ரு பதினாறரை, எட்டே கால் வைக்கிறேன். எட்டே கால் வச்சு கரெக்டாக மேலே அழகாக வெட்டிட்டான். சில பேர் இந்த இடத்துல கோடு கேட்பீங்க, அதனால் கோடு போடுறேன். பதினாறரை ஷோல்ட்ரு பதினாறரைக்கு எட்டே கால் இருக்கான்னு பார்த்துருவோம். எட்டே கால் இந்த இடத்துல கரெக்டாக வெட்டிக்கோங்க. அப்புறம் வந்து பேக்கை வந்து மேலே ஏற்றி வெட்டணும். பதினாறரை வச்சு வெட்டிட்டோம். எட்டே கால் வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், பேக்கில் இப்படி எடுத்துட்டு இந்த இடத்துல கிராஸ் பண்ணிடுங்க. ஒரு இன்ச்சு கிராஸ் பண்ணுங்கள். பேக்கை மேலே ஏற்றி விட்ருங்க. இப்போ பாருங்கள், பேக்கு ஃப்ரண்ட்டு வந்து பேக்கு ஏறி இருக்கும், ஃப்ரண்ட்டு வந்து இறங்கியிருக்கும். அப்படி தான் நீங்கள் வெட்டணும். அப்படி வெட்டினா மட்டும்தான் சட்டை வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இது இறங்கி இது மேலே ஏறி போகும். அப்போ வந்து பேக்கில் வந்து சட்டை போட்டாங்கனாக்கா நச்சுன்னு இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இப்போ கை எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். கை பார்த்துட்டோம், இது எவ்வளோ இருக்குன்னு பார்க்க போகிறோம். அளவு சட்டை ஒம்போதரை, ஒம்போதரை எட்டே முக்கால், ஒம்போதரை எட்டே முக்கால். கை லூஸ் வந்து பதிமூன்றரை, ஒம்போதரை எட்டே முக்கால் பதிமூன்றரை. கை நீளம் வந்து எட்டே முக்கால், எட்டே முக்காலுக்கு ஒம்பதே கால் வைக்கிறேன். கை பட்டி வந்து ஒன்றஞ்சு.
கை லூஸ் பதிமூன்றரை, அரைஞ்சு சேர்த்து ப பதினாலு வைக்கிறேன். இங்கே வந்து ஒம்பது, எட்டே முக்கால் இருக்குது, ஒம்பது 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 வச்சுட்டேன். கோடு இது கஸ்டமருக்கு ஆஃப் ஷர்ட்டு வெட்டிகிட்டு இருக்கேன். ஆஃப் ஷர்ட்டு வந்து வயசானவங்க கொஞ்சம் லூஸாக போடுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டுறோம். கவர் தட்டு ரொம்ப குடையாமல் நீட்டாக பண்ணுங்க. அரைஞ்சு மட்டும் கம்மி பண்ணி முண்டா வச்சுருக்கேன். முப்பத்தெட்டு இன்ச்சு பாடிக்கு இங்கே ஒம்போதரை கரெக்டாக இருக்கணும். ஒம்போதரை கரெக்டாக இருக்குது. தச்சான்னா ஒம்போதரை வர மாதிரி, இது எட்டே முக்கால் வர மாதிரி வச்சுருக்கேன். எல்லாமே வச்சுருக்கேன். இந்த இடத்துல ரவுண்ட் இருக்கணும், லைட்டாக ரவுண்ட் இருக்கணும். ரவுண்ட் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அதனால் ரொம்ப ரவுண்டு வந்து பெருசு இல்லாமல் மீடியமாக வச்சுட்டோம். இப்போ ஷோல்டர் வெட்ட போகிறோம். கை வெட்டிட்டோம். இப்போ ஷோல்டர் வெட்டுவதை கவனமாக பாருங்கள். ஷோல்டருக்கு எப்பவுமே கரை இருக்கக்கூடாது, கரையை வெட்டிடுங்க. இப்போ ஃப்ரண்ட்டு அர்க்காத் பார்த்துங்க. அது மாதிரி பேக்கு ஃப்ரண்ட்டு பேக்கை வச்சு தான் நம்ம வெட்ட போகிறோம். பேக்கில் வந்து பதினாறரை, இந்த பதினாறரையே பேக்கில் வைக்கிறேன். ஷோல்டரோட ஆழம் முப்பத்தி ஏழு இன்ச்சு, அஞ்சே கால் வைக்கிறேன். அஞ்சே கால் இன்ச்சு ஷோல்டர் அவசியம் இருக்கணும். பெரிய பாடிங்கும் போது அஞ்சே கால் அஞ்சரை வரைக்கும் போகலாம். அஞ்சே கால் வச்சுட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ வச்சோம்? ரெண்டரை. இந்த ரெண்டரையை மார்க் பண்ணுங்கள். இங்கேருந்து ரெண்டே கால், ரெண்டே கால்னால் கால் இன்ச்சு கம்மி பண்ணி ரெண்டு வைங்க போதும். ரெண்டு வச்சுட்டேன். ஃப்ரண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒம்போதரை, பதினெட்டரை, பதினாறு, எட்டரை வச்சுருக்கேன். கால் இன்ச்சு கூட. இங்கே கால் இன்ச்சு கம்மி, இங்கே கால் இன்ச்சு கூட வச்சுட்டோம். எல்லாமே அக்யூரேட்டாக வச்சுட்டோம். இதில் என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கணும். இப்போ பாருங்க, பேக்கில் கரெக்டாக வந்து செட் ஆயிடுச்சு. ஓகே, பேக் கரெக்டாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டு கரெக்டாக எல்லாமே செட் ஆகிருக்கு. அழகாக வந்து கச்சுன்னு போய் உட்கார்ற மாதிரி வச்சுருக்கோம். இப்போ கால் இன்ச்சு இங்கே வெட்ட வேண்டியது இருக்கும். கரெக்டாக வச்சுட்டோம். இதே மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். இப்போ கை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ கை இங்கே வைக்க போகிறோம். லைட்டாக இங்கே ஒரு கால் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பிடிச்சிருவாங்க. பிடிச்ச பிறகு நம்மளுக்கு இது கரெக்டாக வருதா, வந்தால் தான் கரெக்டுன்னு அர்த்தம். முண்டா வந்து எந்த வகையான தப்பும் வந்துடக்கூடாது. இது முப்பத்தி ஏழு இன்ச்சு பாடிக்கு வெட்டும் பயிற்சி. கரெக்டாக இருக்குது பாருங்கள். எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். ஃப்ரண்ட்டு பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, இது கை, இது ஷோல்ட்ரு. எல்லாமே வந்து கடையில் நடக்கும் ரகசியம். இது மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஷோல்டரில் மட்டும் லைட்டாக ஒரு கிராஸ் பண்ணிடுங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு கிராஸ், லைட்டாக ஒரு கிராஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து பின்னாடி வந்து அழகாக போய் உட்காரும். அழகாக உட்கார்றதுக்கு ஷோல்ட்ரு, கை எல்லாமே அக்யூரேட்டாக நம்ம வெட்டியிருக்கோம். இந்த மாதிரி வெட்டி பழகுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது முப்பத்தெட்டு இன்ச்சு பாடிக்கு ஆஃப் ஸ்லாக்கு வெட்டும் பயிற்சி.